உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை 32, திருக்கடம்பூர். திருச்சிற்றம்பலம். வானமர் திங்களும் நீரும் மருவிய வார்ச்சடையானை தேனமர் கொன்றையினானை தேவர் தொழுபடுவானை காண அரும்பினை புல்கி கலை பயிலும் கடம்பூரில் தானமர் கொள்கையினானை தாழ் தொழ விடேலி தாமே. சந்திரனை கங்கையை ஜடையாக கொண்ட இறைவனை, கொன்றை மாலை அணிந்த ஈசனை, தேவர்களால் வணங்கப்படுவோனை, ஆண் பெண் மான்கள் சுற்றித் திரியும் கடம்பூரில் உள்ள இறைவனை வணங்க வீடு பேறு கிட்டும். அரவினோடு ஆமையும் பூண்டும் அம்துகில் வேங்கை அதாலும் விரவும் திருமுடி தன்மேல் வெண்திங்கள் சூடி விரும்பி பரவும் தனிக்கடம்பூரில் பைங்கண் வெள்ளேற்றனால் பாதம் இரவும் பகலும் பணிய இன்பம் நமக்கது வாமே. பாம்புடன் ஆமையும் புலித்தோல் ஆடையும் கொண்டு திருமுடியில் நிலவை சூடி அடியார்கள் வணங்கும் கடம்பூரில் காளை வாகனம் மீது வருபவர் இறைவன். அவன் திருவடியை இரவும் பகலும் வணங்க இன்பம் கிட்டும். இழிபடும் இன்சொல்லினார்கள் இரும்குழல் மேலிசை தேர தெளிபடு கொள்கை கலந்த தீந்தொழிலார் கடம்பூரில் ஒளிதரு வெண்பிறை சூடி ஒண்ணுதலோடுடனாகி புளியத் தலாடை புனைந்தான் பொற்கழல் போற்றுதும் நாமே. யாழியின் நரம்புகளில் ஒன்று போல் இன்சொல் பெண்களின் கூந்தல் போல் வேள்வித் தீயின் புகை பரவி கடம்பூரில் வெண்மதி சூடி நெற்றிக்கண் கொண்ட ஈசன் உமையுடன் புலித்தோலை ஆடையாக கொண்டு விளங்குகின்றார். அவர் திருவடியை போற்றி வணங்குவோம். பறையோடு சங்கம் இயம்ப பல்கொடி சேர் நடுமாடம் கரையுடைய வேல்வரி கண்ணார் கலையொலி சேர் கடம்பூரில் மறையொலி கூடிய பாடல் மருவு நின்று ஆடல் மகிழும் பிறையுடை வார்ச்சடையானை பேண வல்லார் பெரியோரே. பறை ஒலியும் சங்கொலியும் ஒலிக்கும் நீண்ட மாடங்களில் மை தீட்டிய கண்களை உடைய பெண்கள் நடனமாடும் கடம்பூரில் வேதம் ஒலிக்க நடனமிடும் பிறை சூடிய பெருமானை போற்றுவோம்.
தீவிரிய கழல் ஆர்ப்ப சேயரி கொண்டு காட்டில் நாவிரி கூந்தல் நற்பேய்கள் நகை செய்ய நட்ட நவின்றோன் காவிரி கொன்றை கலந்த கண்ணுதலான் கடம்பூரில் பாவிரி பாடல் பயில்வார் பழியாடு பாவம் இலாரே. தீச்சடை விரியவும் கழல் ஒலிக்கவும் இடுகாட்டில் நாக்குகளை நீட்டியும் கூந்தலை விரித்தும் பேய்கள் சிரிக்க ஆடல் புரிபவன் சிவன். அவன் கொன்றை மலரை சூடி நெற்றிக் கண்ணுடன் கடம்பூரில் உள்ளான். அடியார்கள் அவனை பாடி பரவுவார்கள். அவர்கள் பழி பாவம் அற்றவர்கள். தண்புனல் நீள்வயல் தோறும் தாமரை மேலனம் வைக கண்புணர் காவில் வண்டு ஏற கல்லவி முங்கடம்பூரில் பெண்புனை கூருடை யானை பின்னு சடைப் பெருமானை பண்புனை பாடல் பயில்வார் பாவம் இலாதார் தாமே. வயல்களில் தாமரைகள் பூத்திருக்கும், அன்னப்பறவைகள் தங்கியிருக்கும், கண்ணுக்கு இனிய விருந்தாக அமையும் சோலைகளில் வண்டு சுற்றித் திரிந்து தேன் பருகும் கடம்பூரில் உமையொரு பாகனாய் உள்ள இறைவனை வணங்கும் அடியார்கள் பாவம் அற்றவர்கள். பளிகெழு செம்மலர் சார பாடலோடு ஆடல் அராத கலிகெழு வீதி கலந்த கார்வயல் சூழ் கடம்பூரில் ஒளிதிகழ் கங்கை கரந்தான். ஒண்ணுதலால் உமை கேள்வன் புலியதழ் ஆடையினான்றான் புனைகழல் போற்றலே பொருளே. பூஜைக்குரிய செம்மலர்கள் பூத்துக் குலுங்க ஆடலும் பாடலும் விளங்க ஒளிமிக்க வீதிகளிலும் கழனிகளிலும் சூழ்ந்த கடம்பூரில் இருப்பவன். கங்கையை கொண்டவன், புலித்தோலை அடைந்தவன், உமையொரு பாகம் கொண்டவன் திருவடியை வணங்குவதே உண்மை பொருளாகும். பூம்படு கீர்க்கயல் பாய புல்லரிப் புயம்புறங்காட்டில் காம்படு தோழியர் நாளும் கண்கவரும் கடம்பூரில் மேம்படும் தேவியொரு பாகம் மேவி எம் மானென வாழ்த்தி தேம்படு மாமலர் தூவி திசை தொழ தீய கெடுமே. வயல்களில் கயன் மீன்கள் பாயவும் புள்ளினங்கள் திரியவும் மென்மையான பெண்கள் விளங்கும் கடம்பூரில் இறைவனை உமையொரு பாகனை மலர் தூவி வணங்க தீவினைகள் நீங்கும். திருமரு மார்பில் அவனும் திகழ்தரு மாமலரேனும் இருவர் மாயரி ஒண்ணா எரி உருவாகிய ஈசன். கருவறை காலில் அடர்த்த கண்ணுதலான் கடம்பூரில் மருவிய பாடல் பயில்வார் வானுலகம் பெறுவாரே. திருமாலும் பிரம்மனும் தேடி அலைந்து அறிய முடியாத தீப்பிழம்பாக நின்ற பெருமான். ராவணனின் ஆணவத்தை கால் விரல் ஒன்றினால் அடக்கியவன். கடம்பூரில் அவனை வணங்கியவர்கள் பேறு பெற்றவர்கள் ஆவார்கள். ஆடை தவிர்த்து அறம் காட்டும் அவர்களும் அம்துவர் ஆடை சோடைகள் நன்னறிவு சொல்லார் சொல்லினும் சொல்லலக் கண்டீர் வேடம் பல பல காட்டும் விகர்த்தனம் வேத முதல்வன் காடதனிலில் நடமாடும் கண்ணுதலால் கடம்பூரே. ஆடையில்லாத சமணர்களும் சிவப்பு ஆடை கட்டிய பௌத்தர்களும் ஞான நெறி அற்றவர்கள். அவர்களின் சொற்கள் பொய்யானவை. பல வடிவம் கொண்டு விகர்த்தனாகவும் மறை முதல்வனாகவும் மயானத்தில் நடனமாடும் நாதனை கண்ணால் கண்டு வணங்குங்கள். விடை நவில் கொடியானை வெண்கொடி சேர் நெடுமாடம் கடை நவிலுடங்கும் பூரிற் காதலனை கடற்காழி நடை நவில் ஞான சம்பந்தன் நன்மையால் ஏத்திய பத்தும் படை நவில் பாடல் பயில்வாரே பழியோடும் பாவம் இலாரே. காளை கொடியை கொண்ட இறைவன் மாடங்களை உடைய கடம்பூரில் வீற்றிருப்பான். ஞான சம்பந்தன் அவனை போற்றி பாடிய இந்த பதிகத்தை படிப்பவர்கள் பழி பாவம் அற்றவர்களாக திகழ்வார்கள் என்பது உறுதி. திருச்சிற்றம்பலம்.